ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த Cook with Comaliயில் செஞ்ச அரைச்ச கலக்கி ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. அதை செஞ்சு பார்க்கும் போதுமே ஆசையாக இருந்துச்சு, எச்சி உரிச்சு. அது நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கப்பு மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதே கப்பில் தேங்காய், இது பச்சை மிளகா நான் ஏழு மிளகா எடுத்திருக்கேன். காரம் இல்லை இந்த மிளகா, அதனால் ஏழு மிளகா எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். மிளகா ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு ஸ்பூன் தயிர், தேவையான அளவு உப்பு. இதை நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ அரைச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி நைஸாகிறதுக்கு கொஞ்சம் கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தாளிக்கணும், தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிக்கணும். அப்படியே டேஸ்ட் பார்த்துக்கலாம். ஆஹா, உண்மையிலே ரியலி செம்ம சூப்பராக இருக்குப்பா, வேறு லெவலில் இருக்குது. ஃபஸ்ட்டு தாளித்து சாப்பிடலாமா சுடுசாதத்தில் போட்டுக்கு. தாளிப்பு சட்டியை வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கணும். இது தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சால் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்ச பிறகு ரெண்டு வரமிளகா கிள்ளி கருவேப்பிலை போட்டு தாளித்து அதில் கொட்ட வேண்டியதுதான். இப்போ இந்த அரைச்ச கலக்கியோட இந்த தாளிப்பை சேர்த்துடலாம். சேர்த்து கலக்கி விட்டால் சூப்பரான ஒரு டிஷ் ரெடி. நான் சுட சுட அதில் போட்டு சுட சுட சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கரண்டி சாதம் இன்னும் கூட போட்டுக்கலாம். சுட சுட ஆவி பறக்க இந்த சாதத்தில் இந்த அரைச்ச கலக்கியை போட்டு பிணைஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கு தொட்டுக்க சைட் டிஷ்ஷு அப்பளம் வச்சுக்கலாம். இந்த வத்தல் வடகம், இந்த காலிஃப்ளவர் சில்லி, இது முட்டை வறுவல் கூட நல்லாயிருக்கும். இப்போ நல்லா சூடாக பிணைஞ்சு அப்படியே எச்சி ஊறுது. வந்து பாப்பா வா டேஸ்ட் பாரு. அரைச்ச கலக்கி. ம் நானும் டே பார்த்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
செம்மையா இருக்குது.
ம் அப்பா
எப்படி இருக்கு பாப்பா? சூப்பரா இருக்குதா?
வேறு ஒரு ரியலி வேறு லெவலில் இருக்குது.
ம், சூப்பர்.
நான் நீ கொஞ்சம் சாப்பிட்டு பாரு பாப்பா.